சாவியை பிடிக்கிட்டு 5000 அவதாரம் 5 மாசம் உள்ள கிடக்கும் வண்டி. போட்டுப்பா போட்டு. மாவட்டம் ஆலம்பட்டி பர்மாகாளி வேலங்குடி ஏஎல் சோழ நம்பலாம். பெருங்குடி வேண்டி வந்தம்மன் சின்னப்பிள்ளை நாச்சியார் இளங்குடி ஐயனார், கடுவாசப்பட்டி LMS group Chinnaiya, Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக், கல்லல் உடையப்பா மார்க்கண்ட நம்பலாம். ஓனாங்குடி எல்லா புகழும் இறைவனுக்கு AR Asarapalli, Theni மாவட்டம் பாலர்பட்டி காவல்துறை ஜெகதீசன் ஐயம்பாளையம் லட்சுமாயத்தேவர். ஒன்றல்ல இரண்டல்ல 8 வண்டிகள். சிறிய மாடுல இதுவரை 20 வண்டி. வைரமுத்து ஐயா அவர்களுடைய புதல்வர் தொழிலதிபர் PKV Kumaraswamy அண்ணன் அவர்களாம் அவர்களுடன் இணைந்த முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் AL Raman அவர்களாம், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் PLR Palanivelan அவர்களாம் அவர்களுடன் இணைந்த மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், ஊராட்சி கழக நிர்வாகிகள் பி லட்சுமி.
சீட்டு வாங்குறாரா?